அமீரகத்தில் நிலவும் கோடை காலத்தை முன்னிட்டு ஊழியர்களின் வசதிக்காக ஒரு புதிய திட்டத்தை துபாய் அரசு தொடங்கியுள்ளது. துபாயில் உள்ள அதிகாரிகள் கோடை காலங்களில் அரசு நிறுவனங்களின் வேலை நேரத்தை குறைக்க ஒரு முன்முயற்சியை தொடங்குவதாக அறிவித்துள்ளார்கள். துபாய் அரசாங்க மனிதவளத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி வெள்ளிக்கிழமைகளில் வேலை நேரம் நிறுத்தப்படும் என்றும் அத்துடன் மற்ற நாட்களில் வேலை நேரமானது ஏறத்தாழ குறைக்கப்படும் என கூறியுள்ளார்கள். இது துபாயில் பதினைந்து நிறுவனங்களில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் ஆகஸ்ட் பனிரெண்டு இன்று முதல் செப்டம்பர் முப்பது வரை எங்கள் நெகிழ்வான கோடைக்காலம் என்னும் திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என துபாய் அரசாங்கம் கூறியுள்ளது. துபாயில் உள்ள பெரும்பாலான அரசு ஊழியர்கள் வார விடுமுறை நாட்களை வெள்ளிக்கிழமை அரை நாள், சனி மற்றும் ஞாயிறு என இரண்டரை நாட்கள் அனுபவிப்பார்கள். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த முன்முயற்சியின் மூலம் குறிப்பிட்ட அரசு துறைகளில் உள்ள ஊழியர்கள் அடுத்து வரவிருக்கும் ஏழு வாரங்களுக்கு நீண்ட வார விடுமுறை நாட்களை அனுபவிப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.